Hi friends, welcome back our channel. நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். வைகை விரைவு ரயில் பொறுத்த வரைக்கும் சமீ வந்தே பாரத்துக்கு முன்பாக வைகை விரைவு ரயில் வந்து வைகை அதிவேக விரைவு ரயில் பொறுத்த வரைக்கும் சாதனை படைத்த ரயில் வந்தே பாரத்துக்கு வந்த பெரும்புக்கு சோதனை காலமாக மாறிவிட்டது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் வந்தே பாரத்தோட டைமிங்கை மாற்றணும். ஆனால் ரயில்வே அதை செய்ய மாட்டாங்க. வைகையோட டைமிங்கை வைகையோட டைமிங்கை தான் மாற்றுறாங்க. ஸோ வைகையோட டைம் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கிற எல்லாமே ஸ்லாகிங் டைமாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் யாரும் கேட்க மாட்டாங்க, யாருக்கும் தெரியாதுல்ல. வண்டி அவங்க கொடுத்துருப்பாங்க மதுரைக்கு ஒம்போதரை மணிக்குன்னு. ஆக்சுவலாக அது பிஃபோராக வரணும். அந்த ஒம்போதரை அது கொடுத்துருக்கிற டைமிங்க்கும் அதுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் ஒம்போதரை மணிக்கு தான் ரீச் ஆகிருப்போம் வைகை. அந்த டைமிங் அப்படி பார்த்து வந்தே பாரத்துக்காக டைமிங்கை வைகைக்கு மாற்றம் செய்யப்பட்டது. ஸ்லாகிங் டைம் ஃபுல்லாக மாற்றிருக்காங்க. திருச்சிக்கு வந்தே பாரத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஆறு பதினஞ்சுக்குனா வண்டி உள்ளே வந்துடுது. நானே பார்த்துருக்கேன், என்னோடய காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது வந்தே பாரத் வந்த பிறகு ஏழு மணிக்குனா திருச்சிக்கே வருது. ஏழு ஏழு பத்துக்கு தான் வருது. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஏழே கால் தான் போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் லேட்டாக தான் வருது. ஸோ இப்போது உங்களுக்கு டெஸ்டினேஷன் டைம் பார்த்தீங்கன்னா ஒம்போதரை. எத்தனை மணிக்கு போயிட்டு இருந்தால் வந்து இப்போ எத்தனை மணிக்கு போகுது, இதெல்லாம் யாரும் பேசலை. ஸோ இப்போ எல்லாருமே குறிக்கோள் என்னவாக இருக்குன்னா வந்தே பாரத்தில் இருக்குது. வந்தே பாரத்தோட டைமிங்கை மாற்றினாங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான் நான் சொல்லுவேன். ஆனால் அதை செய்ய மாட்டார்கள். இப்போது ரயில்வேயோட விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா யூ ஊத்து கவனித்து பாருங்கள். நான் யாருக்குமே நான் சப்போர்ட்டாக பேசலைங்க, திருப்பி திருப்பி சொல்கிறேன். யோசிச்சு பார்த்துட்டு நான் யோசிச்சு பாருங்கள். முதல்ல வந்தே பாரத் இப்போ நீங்கள் வைகையில் ட்ராவல் பண்ணுறீங்க, சரிங்களா? வைகை இந்த மாதிரி ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க, வந்தே பாரத் ஓவர்டேக் பண்ணுறது. இப்போ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எதில் ட்ராவல் பண்ணுவீங்கன்னா வந்தே பாரத்தில் ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் சின்ன கான்செப்ட், இதுதான். இது பண்ணட்டும் நல்லா, அதெல்லாம் ஒன்றும் நான் சொல்லலை. இருந்தாலும் எதுக்கு வைகையை இப்படி டம்மி பண்ணுறாங்கன்னா என்னோடய கொஷின் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி, இது வைகை ஒரு பக்கம், இதை அடுத்தது வரேன், நம்ம விஷயத்துக்கு வரேன். ஸோ இதை மாற்றினாலும் மாற்ற மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போது நான் விஷயத்துக்குள்ளே வரேன். எனக்கு என்னாச்சுன்னா, நாங்கள் சேலம் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் தான் நம்ம ட்ராவல் பண்ணேன். திருச்சியில் ஆறு மணிக்கு வந்து ஆறு பத்துக்கு தான் எடுத்தாச்சு. சொன்ன டைமுக்கு வண்டி எடுத்தாச்சு. இது வரைக்கும் அன்றைக்கி லேட்டாக வந்த வண்டி சீக்கிரமாக வந்துடுச்சு. இடையில லேட்டாக வந்த வண்டி சீக்கிரமாக வந்துடுச்சு. கரெக்ட் டைமுக்கு எடுத்துட்டாங்க. சரி, இன்றைக்கி சீக்கிரம் இன்றைக்கி வண்டி போகிறோன்னு சொல்லிட்டு பொன்மலை வரைக்கும் வண்டி கரெக்டாக வந்துடுச்சு. பொன்மலைக்கு ஆறு இருபதுக்கு நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பொன்மலைக்கு ஆறு இருபதுக்கு வந்துட்டு நான் என்ன நான் பொன்மலையில் போட்டாங்க வண்டியை. நான் என்ன நினச்சேன்னா, சரி ஏதோ குட்ஸ் யாராவது வருது, கிராசிங்காக வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தாதான் தெரியுது வந்தே பாரத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். வந்தே பாரத் எத்தனை மணிக்கு வருது? ஆறு ஐம்பதுக்கு வருது. நாங்கள் எத்தனை மணிக்கு வந்தோம்? ஆறு இருபது. நாங்கள் விட்டுருந்தாலும் வச்சுக்கோங்களேன், நான் என்னால் நாங்கள் திருவெரும்பராக தாண்டி போயிருப்போம். வந்தே பாரத் அப்போதான் நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா ஸ்ரீரங்கம் கிட்ட தான் வந்துட்டு இருந்துச்சு. எங்களை இங்கிலே போட்டாங்க. ஸோ வந்தே பாரத் வைகையவே நீங்கள் பண்ணுறீங்க, இந்த ரயிலுக்கு என்ன, இதுக்கு அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? விட்டுருந்தாங்கன்னா நாங்கள் திருவெரும்புரை தாண்டி போயிருப்போம். ஸோ எப்படியெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். இன்றைக்கி எல்லோரும் நாங்கள் வந்தே பாரத்துக்காக நாங்கள் உட்காந்துருக்கோம். இப்போ இது இப்போ ரயில்வேயோட பொறுத்த வரைக்கும் எப்படி ஆகிட்டாங்கன்னா மணி மைண்டடாக ஆகிட்டாங்க. நானா வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன் உனக்கு. அப்போ வந்து ரயிலோட டிக்கெட் ப பயணம் எனக்கெல்லாம் வந்து நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு ரயில்லாம் எனக்கு உதவிகரமாக இருந்துச்சு. இப்போ தான் விட்ருங்க, அதை பற்றி நான் பேச விரும்பலை. எனக்கு நிறைய பேர் முட்டு கொடுக்க தான் சில பேர்லாம் இருப்பாங்க. ஏன்னா நான் இதெல்லாம் நான் யாரையுமே நான் சப்போர்ட் பண்ணி நான் பேசலை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தது, காலங்கள் மாறி போச்சு. ஸோ அதெல்லாம் நான் உள்ளார நம்ம வரல. ஆனால் ஒரு வந்தே பாரத்துக்காக எங்கள் ரயிலை பிடிச்சி வைக்கிறது எந்த விதத்திலும் என்னால் எங்களால் ஏற்றுக்கொள்ளவே படலைங்க. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, ஏன் இப்படி ரயில்வே இப்படி ஆகிட்டாங்கன்னு. வண்டி அங்கன்னா வண்டி ஸ்ரீரங்கம் வந்துட்டுருக்கு. நாங்கள் விட்டுருந்தாங்கன்னா நாங்கள் நேராக திருவெரும்புரை தாண்டி இருப்போம். ஸோ வைகைக்கும் இதே நிலமை தான், இந்த பயணிகள் ரயிலுக்கும் எங்களுக்கும் இதே நிலமை தான் நான் சொல்ல வர ஒரே விஷயம். ஸோ ரயில்வே பொறுத்த வரைக்கும் மணி மைண்டட். ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அது ஏதோ பண்ணிட்டு போட்டோம். என்னையெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான் அதுக்குள்ள நான் பேசவே விரும்பலை. வைகை என்னை பொறுத்த வரைக்கும் வைகை வைகையை போய் டம்மியாகிறது என்னால் சத்தியமாக ஏற்றுக்கொள்ளப்படலைங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ட்ரெயின். எனக்கு எனக்கு வைகைக்கு அப்புறமா தான் சோழனே. எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் வைகையை பார்க்குறதுக்கே நாங்கள்லாம் போவோம். மீட்டர் கேஜிலலாம் பார்க்கும்போது திருச்சி டவுன் ஸ்டேஷனுக்கு போய் நாங்கள் பார்ப்போம். அப்போ உள்ள லோக்கோ பைலட்லாம் கை காமிப்போம், தோட்டா காமிப்போம். அதெல்லாம் எனக்கு கண்ணுக்குள்ளேயே நிற்கிற வண்டி. அதை போய் எனக்கு கண்ணுக்கு நேராக பா கண்ணுக்கு நேராக பார்த்த வண்டியை, ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ட்ரெயினை இப்படி ஒரு டம்மி பண்ணி பண்ணுவதற்கு என்னால் ஏற்றுக்கொள்ளவே படலை. இதுக்கு முட்டு கொடுக்கறதா இருந்தால் தயவுசெய்து எல்லாம் பேசவே என்கிட்ட பேசாதீங்க. ஒரு ஹியூமனாக யோசிச்சு பாருங்கள். அதை தான் நான் சொல்லுவேன். ஏன் வ வந்தே பாரத்தோட டைமிங்கை மாற்றலாம், அதையும் அவங்க செய்யலை. வைகையோட டைமிங்கை மாற்றுறாங்க. இதெல்லாம் எந்த விதத்துலையும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படலை. சரி, இது ஒரு பக்கம். சரி, வைகை அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா எங்கள் ரயிலும் பிடிச்சி பண்ணுறாங்க. அதுதான் என்னால் பொறுக்க முடியல. அதுக்காக இந்த காணொலி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்க ரொம்ப மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.